தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றியும் வாழ்த்தலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு அவர் பதில் தருகிற தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியான கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்க இருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக நான் தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தி எட்டு ஆறாம் வசனம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டார் என்ற தலைப்பிலே நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தப் போகிறோம். நாம் பல நேரங்களிலும் கர்த்தருடைய சமூகத்திலே பலவிதமான விண்ணப்பங்களை கூறுகிறோம். என்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லையே, நான் அழுதும் என்னுடைய கண்ணீரை காண யாரும் இல்லையே, என்னுடைய வியாதி படுக்கையை மாற்றுவதற்கு யாரும் இல்லையே, ஆறுதலான ஒரு வார்த்தையை கூறுவதற்கு கூட யாருமில்லையே என்று துக்கித்து புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே தாவீதினுடைய வாழ்க்கையின் பாடம் ஒரு சவாலாக அமைய ஆண்டவர் அருள் புரிவாராக. தாவீதினுடைய வாழ்க்கையிலே எவ்வளவாய் நெருக்கப்பட்டார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பெற்றோரால் மறக்கப்பட்டார், சகோதரர்களால் நிந்திக்கப்பட்டார், சவுல் ராஜாவால் அவமதிக்கப்பட்டார், அவருடைய பிள்ளைகளால் வெறுக்கப்பட்டார், சத்துருக்கள் தேனீக்களைப் போல நெருங்குகிறார்கள் என்று கூறுகிறார். எல்லா நிலைகளையும் பொருள்படுத்தாமல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே இருந்தார், துதித்து கொண்டே இருந்தார். காரணம், அவர் மூலமாக தேவனுடைய கிரியை வெளிப்பட்டது என்று பார்க்கிறோம். எனவேதான் நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதம், நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம், நூற்றி ஐம்பதாம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவர் உலகத்தில் கர்த்தர் படைத்த அத்தனையும் கர்த்தரை துதிக்க வேண்டுமென்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவேதான் அவர் தைரியமாக சொல்லுகிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது, பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை சீஷர்கள் இயேசுவிடம் கொண்டு வந்து, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று கூறுகிறார்.
இதை கவனிக்கிறதான அருமையானவர்களே, நாம் துக்கப்படுகிறோமேயானால், கண்ணீர் விடுகிறோமேயானால், கவலைப்படுகிறோமேயானால் நம் நிமித்தமாக தேவனுடைய கிரியை வெளிப்பட போகிறது என்பதை நாம் மறந்து போகவே கூடாது. இயேசுவிடம் பத்து குஷ்டரோகிகள் வந்தார்கள். பத்து பேரும் குணமானார்கள். நன்றி கூற வந்தவன் சமாரியன் ஒருவன் மாத்திரமே. இயேசு கேட்கிறார், குணமானவர்கள் பத்து பேர் அல்லவா? மீதமுள்ள ஒன்பது பேர் எங்கே? நம்மையும் பார்த்து இக்கேள்வியை கேட்கிறார். என்ன கூறப்போகிறோம்? கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கிருபையாய் நம்மை நடத்தி வருகிறாரே, அதை நினைத்து அவருக்கு நன்றி கூறுகிறவர்களாக காணப்படுகிறோமா? அல்லது இன்றையே அவரை நன்றி கூறுகிற மகனாக மகளாக கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். தேவனுடைய கிரியை நம் மூலம் வெளிப்பட வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து வேத வசனத்தின் அடிப்படையிலே ஒரு சில வார்த்தைகளை தியானிப்போம். முதலாவதாக, கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படிதல் என்பது முதல் படி. முதல் படியில் கால் வைக்காமல் யாரும் மேற்படிக்கு கடந்து போகவே முடியாது. எனவேதான் கீழ்ப்படிதலை குறித்து அருள்நாதர் இயேசு அதிகமாக வலியுறுத்துகிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கண்டிப்பான முறையிலே நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வேலைக்காரர்களையும் பார்த்து கூறுகிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில், வேலைக்காரரே, நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கு பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவது போல உலகத்திலே எந்த எந்த மனிதர்கள் நம்மளை சார்ந்திருக்கிறார்களோ அல்லது நாம் சார்ந்திருக்கிறோமோ அத்தனை பேருக்கும் கீழ்ப்படுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி கீழ்ப்படியும் பொழுது ஆசீர்வாதங்கள் அதிகம் இருக்கிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை வாசித்து பாருங்கள்.
அநேக ஆசீர்வாதங்கள். இந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கீழ்ப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் ஆராதிக்கும் அருள்நாதர் இயேசு கூட அவர் கீழ்ப்படுகிறவராக காணப்பட்டார். பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பிதாவுக்கு ஒத்த மகிமை அவருக்கு இருந்தும் கூட அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாதபடிக்கு அவர் சிலுவை மட்டும் கீழ்ப்படிந்தாராம். எனவேதான் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் உயர்த்தப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் இந்த உலக வாழ்விலே எல்லாரை விட மேலாக உயர்த்தப்பட வேண்டுமானால் முதலாவது நம்முடைய வாழ்க்கையிலே கீழ்ப்படிதல் மிக முக்கியமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக பார்க்கும் பொழுது தேவ சித்தத்தின்படி நாம் செய்ய வேண்டும். தேவ சித்தத்தின்படி நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களா பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். நாம் எதை செய்தாலும் தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். வேதம் வாசித்தாலும் ஜெபித்தாலும் துதித்தாலும் பாடினாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் நாம் தேவனுடைய நாம மகிமைக்காக நம் நிமித்தமாக அவர் மகிமைப்பட வேண்டும், அவருடைய நாமம் உயர வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாம் செய்வோமேயானால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நம் நிமித்தம் கர்த்தருடைய கிரியை வெளிப்படுகிறதாய் காணப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயும் இருக்கிறார்கள் என்று இயேசு கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்று உலகத்திலே நம்முடைய ஜெபம் கேட்கப்படாமைக்கு காரணம், நம் நிமித்தமாக தேவனுடைய கிரியை வெளிப்படாமைக்கு காரணம், நம்முடைய இஷ்டத்தின்படி நமக்கு விருப்பமான விதத்தில் நாம் நடக்கிறபடியினால கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்க முடியாதபடி, அவருடைய கிரியை நம்மளில் வெளிப்பட முடியாதபடி காணப்படுகிறது. அருள்நாதர் இயேசு இன்று கூறுகிறார், என்னுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் என்று சொல்லி. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சவுலை கர்த்தர் தொடும் பொழுது, சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்று கூறின பொழுது சவுல், ஆண்டவரே, நான் ஏன் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் என்று முதலாவது தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கிறதை பார்க்கிறோம். எனவே அவனை கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி ஒரு பவுலாக மாற்றி தேசத்தை கலக்குகிற ஒரு ஊழியக்காரனாக கர்த்தர் பயன்படுத்தினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த பவுலின் நிமித்தமாக கர்த்தருடைய கிரியை வெளிப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் கர்த்தருடைய சித்தத்திற்கு விட்டு கொடுக்கும் பொழுது நம் நிமித்தமாக அவர் கிரியையை வெளிப்படுத்துகிறவராய், அவருடைய கிரியை நடப்பிக்கிறவராய், அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவராய் அவர் காணப்படுகிறார். நம்மை இன்று ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி நான் செய்ய, என்னுடைய குடும்பம், என்னுடைய சந்ததிகள் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்தி நாங்கள் உமக்கு மகிமையாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மளே மகிமைப்படுவார். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது நல் மனதோடே செய்ய வேண்டும். நல்ல மனதோடு செய்ய வேண்டும். எபேசியர் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல் மனதோடே ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இன்று உலகத்திலே மனிதர்கள் செய்கிற ஒவ்வொரு நற்காரியங்களையும் ஃபோட்டோ எடுத்து அதை பரிசயப்படுத்தி நான் இப்படியெல்லாம் செய்தேன் என்று தன்னையே மகிமைப்படுத்துகிறவர்களாக உலகத்திலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த அருள்நாதர் இயேசு கூறுகிறார், உன்னுடைய நாமம் அல்ல, உன்னை படைத்து உருவாக்கி ஆசீர்வதித்த என்னுடைய நாமம் மகிமைப்படும்படி நீ இதை செய் என்று சொல்லுகிறார். அப்படியானால் ஊழியம் செய்வது நான்கு காரியங்கள் வசனம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. முதலாவது, கிறிஸ்துவின் ஊழியக்காரராக நம்ம ஊழியம் செய்ய வேண்டும். மனிதர்களுக்கு அன்று மனிதர்களுக்கு என்று அல்ல, கிறிஸ்துவுக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும். இரண்டாவது, மனப்பூர்வமாய் ஊழியம் செய்ய வேண்டும். அசதியாய் அல்ல, நம்ம ஜாக்கிரதை உள்ளவர்களாக, தேவனுடைய நாமத்தை பறைசாற்றுகிறவர்களாக, அவருடைய இரத்தத்தின் வல்லமை எல்லா மக்களையும் அவருடைய சமூகத்திலே கொண்டு வரத்தக்கதாய் நாம் ஊழியம் செய்ய வேண்டும். மூன்றாவதாக, தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்திருந்த ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி உம்முடைய ஊழியத்தை செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்திலே நம்மை விட்டு கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நான்காவதாக, நல்மனதோடு ஊழியம் செய்ய வேண்டும். ஊழியத்தின் ஒரு முழுமையான ஈடுபாடு தேவை உள்ளதாக இருக்கிறது. அரைகுறையாய் அல்ல, கர்த்தருடைய ஊழியத்தை அவர் வார்த்தை சொல்லுகிறபடி நம்ம செய்யணும். அப்பொழுது கர்த்தர் நம்மையும் நம் ஊழியத்தையும் அவர் கனப்படுத்துகிறவராக இருக்கிறார். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் கூறுகிறது, அன்பினாலே ஒருவருக்கு ஒரு ஊழியம் செய்யுங்கள். அன்பு மிகவும் வேண்டப்பட்டதாக காணப்படுகிறது. நாம் செய்யக்கூடிய ஊழியங்கள் அன்பினாலே செய்வோமையானால் அநேகரை நாம் என்ன செய்ய வேண்டும் முடியும், கர்த்தருக்குள் கீழ்ப்படுத்தி கர்த்தருக்குள்ளே நாம் கொண்டு வர முடியும். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது பவுல் அதை மாமிசத்தின் ஒரு முள் மற்றும் சாத்தானால் தூதன் என்று அழைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பேதுரு பவுலினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய முள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதை நீங்கும்படி தேவனுடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணும் பொழுது தேவன் கூறுகிறார், என் பலன் உனக்கு தங் போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய பலம் நமக்குள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக நம்முடைய பலவீனமும் அது பலனுள்ளதாக மாற்ற அவரால் முடியும். அவர் நமக்குள்ளால் அந்த பலவீனம் இருக்குமே ஆனால்தான் நம்மை மேன்மைப்படுத்தாதபடி நமக்குள் இருக்கிற தேவனை மேன்மைப்படுத்துகிறவர்களாக நாம் மாற முடியும். காரணம், பெருமை உள்ளவர்களை தேவன் வெறுக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நாம் பலவீனத்திலும் அவர் தந்த ஊழியத்தை நல்மனதோடு செய்யும்போது அவருடைய கிருபை நம்முடைய பலவீனத்திலும் நம்மளை பலப்படுத்துகிறதாக காணப்படுகிறது. உலக மக்களுக்கு நாம் தான் காவல்காரர்கள். ரட்சிக்கப்பட்ட மக்கள் பின்வாங்கி போகாமல் இருக்க, பலிபீடம் இடிந்து போகாமல் இருக்க நாம் காவல் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கூறுகிறார். இன்றும் பலவீனத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை தேவனுடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னுடைய பலவீனம் நீங்க, என்னுடைய ஜெப விண்ணப்பத்தை கேட்க, என்னுடைய பலவீனத்தில் உம்முடைய சித்தம் வெளிப்பட, உம்முடைய கிரியை என் நிமித்தம் வெளிப்பட என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்கப்படவில்லையே என்று துக்கத்தோடு நாங்கள் இருக்கிறோமா? கண்ணீரோடு இருக்கிறோமா? ஆண்டவரை, தாவீது சொன்னவனமாக எங்களுடைய ஜெபத்தை கேட்டு உம்முடைய கிரியைகளிலே நடப்பிக்கிற தேவன் என்பதை அறிந்து கொண்டு உம்மை ஆராதிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.